அண்ணா மாலை எடுங்க.
அண்ணன் சேகுவேரா அவர்கள் மேடைக்கு வரும்படி பணியன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் சேகுவேரா அவர்கள் மேடைக்கு வரும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். எழுச்சி தமிழர் அவர்கள் இப்பொழுது இந்த திருமணத்தை மணமக்களுக்கு மாலை எடுத்து கொடுத்து நடத்தி வைப்பார்கள்.
அண்ணா முகிலண்ணா, முகிலண்ணா, மணமக்கள் வாழ்.
எழுச்சி தமிழர் அவர்கள் மணமக்கள் மோதிரம் மாற்றிக்கொள்ள தங்க மோதிரத்தை கொடுப்பார்கள். மணமக்கள்
மணமக்கள் மணமக்கள் மணமக்கள் மணமக்கள் மணமக்கள். தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலே இன்று தென்முரசு ஸ்னேகா ஆகியோருடைய திருமணம், ஸ்வேதா ஆகியோருடைய திருமணம் மோதிரம் மாற்றி மாலை மாற்றி தலைவருடைய தலைமையில் நடத்தி வைக்கப்பட்டுள்ளது. சிறு வயதில் பெயர் சூட்டி குழந்தையாக இருந்த தென்முரசுக்கு பெயர் சூட்டி இன்று பெரியவராக வளர்ந்து திருமணத்தையும் தலைவர் அவர்கள் நடத்தி வைத்து ஒரு மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை தொடங்கி வைத்திருக்கிறார். எனவே தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் நடைபெறும் இந்த திருமணத்திற்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் சார்பாக, தலைமையின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்கள் வாழ்வாழ்வு வாழ வேண்டும், நூறாண்டு வாழ வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய களத்திலே பற்றி கொண்டு அவர்கள் குழந்தை செல்வங்கள் உள்ளிட்ட அத்தனையும் பெற்று நூறாண்டு வாழ வேண்டும், பல்லாண்டு வாழ வேண்டும் என்று தலைமை நிலையத்தின் சார்பாக நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்பார்ந்த மணமகன் தம்பி தென்முரசு அவர்களே, மணமகள் ஸ்வேதா அவர்களே, மணமகனின் தந்தை வைரமுத்து அவர்களே, தாயார் நெல்லையம்மாள் அவர்களே, மணமகளின் தந்தை சிவகுமார் அவர்களே, தாயார் கோமலா அவர்களே, மற்றும் தமிழ்கொடி, விக்னேஷ், அறிவரசு, மணமகளின் சகோதரன் தமிழரசன் என்கிற கார்த்தி, கோமலா ஆகிய மணமக்களின் குடும்பத்தைச் சார்ந்த உற்றார் உறவினர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற சிவகாசி வெற்றிலை உரணி முகாமில் இருந்து வருகை தந்திருக்கிற ஒன்றிய பொறுப்பாளர்கள் பரமன் அவர்களே, செபஸ்தியா ராஜ் அவர்களே, ஆ சங்கர் அவர்களே, அந்த முகாம் பொறுப்பாளர்கள் சந்தியாகு, ஆனந்த், சபாபதி, உதயகுமார், லூர்துசாமி ஆகிய தம்பிகளே, மாவட்ட தொண்டரணி பொறுப்பாளர் ஐயனார் அவர்களே, இந்த நிகழ்வை முன்னின்று நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற கட்சியின் முன்னணி தோழர்கள் அன்னம் முகிலன், சென்னி டி சேகர், ஆவடி நா அருண்குமார், மூன்று நகர் ஷாஜி மற்றும் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் இளம் சேகுவேரா உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற மணமக்களின் உற்றார் உறவினர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை புலிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்முரசு, ஸ்வேதா ஆகிய இருவரும் கணையாழி மாற்றிக்கொண்டு தமது இல்லறத்தை இன்றைக்கு இனிதே தொடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். இருவரும் மெத்த படித்தவர்கள், நாட்டு நடப்பை சமூக நடப்பை அறிந்தவர்கள். ஆகவே எப்படி இல்லறத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்பதையும் அறிந்தவர்கள். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எடுத்துரைக்க தேவையில்லை. நல்லோர் போற்றும் வகையில், நாலு பேர் வாழ்த்தக்கூடிய வகையில் இருவரும் ஒருவருக்கொருவர் உற்ற துணையாக இருந்து ஒருவரை ஒருவர் மதித்து விட்டு கொடுத்து இல்லறத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒப்புக்கொண்ட பல நிகழ்ச்சிகள் உள்ளன. இதே நேரத்தில் இன்னொரு திருமணத்தையும் நடத்தி வைக்க வேண்டும். அதன் பிறகு மேலும் ஓரிரு நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்று பிறகு இரவு பயணம், நெடுந்தூரம் பயணம் செய்ய வேண்டும். நாளை காலை பல்வேறு நிகழ்ச்சிகளில் நான் வேலூரிலே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டியுள்ளது. எனவே நெடுநேரம் உங்களோடு இருக்க வேண்டும், எல்லோரையும் வாழ்த்தச் சொல்ல வேண்டும், அதன் பிறகு உங்களை வாழ்த்த வேண்டும் என்று நான் விரும்பினாலும் நேரம் அதற்கு இடம் தரவில்லை என்பதால் அனைவரின் சார்பாகவும் நான் மணமக்களை வாழ்த்துகிறேன். எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.